நமச்சிவாய வாழ்க, அவனருளாலே அவன்தாள் வணங்கி. ஏற்கனவே நம்ம சன் ஜோதிடத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜோதிட வகுப்புகள் எடுத்து நடத்துறதா சொல்லியிருந்தோம். அதன்படி இப்போ பாடம் 2 வகையில் இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்து அதனுடைய விளக்கங்கள் சொல்றதுக்கு உண்டான கடமைப்பட்டிருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஜோதிடம்ங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன அந்த அடிப்படையில் கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அதாவது 27 நட்சத்திரங்கள், ராசி மண்டலங்கள், எந்தெந்த நட்சத்திரம் எந்த ராசி கட்டத்தில் அமையுது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது இப்போ ஜோதிட பாடத்துக்குள்ள நம்ம போயிடுறோம். இது வந்து உயர்கணித KP சார ஜோதிடம் அப்படின்னு நம்ம நடத்திட்டு இருக்கோம். என்னுடைய குருநாதர் தேவராஜ் சார் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த இதை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து நடத்துகிறோம். அதாவது ஃபர்ஸ்ட் இது பாடம் 2ங்கிற வகையில் வந்திருக்கிறோம். பாடம் 2 தவிர லக்கணத்துல என்னென்ன அம்சம் இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதாவது லக்கணத்துல என்னென்ன காரகங்கள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஃபர்ஸ்ட் நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படி பார்க்கக்குள்ள லக்கணம் அப்படின்னா எண்ணம் அப்படின்னு இதை நாம் போட்டிருக்கிறோம். எண்ணம் அப்படின்னு எடுத்துட்டாலும் கூட நல்லெண்ணம் இருக்கு, கெட்ட எண்ணம் இருக்கும். அதே சமயத்துல ஆசைகள், ஒரு ஆசை, கற்பனையான ஆசை, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும் இல்லையா? இதெல்லாம் அந்த லக்கணத்துக்குள்ள தான் பொருந்தும். அப்ப அந்த லக்கணம் எந்த கிரகத்தோட தொடர்பு கொள்ளுதோ அதை பொறுத்து அந்த லக்கண புள்ளி விழுந்ததை வச்சு சில விஷயங்கள் மாறுபடும். இருந்தாலும் பொதுவா லக்கண பாவ காரகங்கள் அப்படின்னு நாம் எடுக்கும் பொழுது அந்த எண்ணம், செயல்பாடு, ஒருத்தர் நம்ம என்ன செய்யலாம் நம்ம நினைக்கிறது, அதே மாதிரி பேச்சாற்றல், நம்ம பேசுறோம், பேசின் மூலம் காரியத்தை சாதிக்கிறவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த குசலம் சொல்றதுன்னு பேரு, அந்த மாதிரி குசலம் சொல்லி ஒரு விஷயத்த பெருசு பண்ணி கெடுதல் பண்ண நினைக்கிறதுக்கு இருக்காங்க. அந்த மாதிரி பேச்சாற்றல். அடுத்தது அறிவு. அறிவுனா நம்முடைய சுய அறிவை நாம் எதுக்காக பயன்படுத்துறோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா அறிவு, ஒருத்தர் வந்து பொது தொண்டா செஞ்சிட்டு இருப்பாங்க, நம்ம குடும்பத்துக்குள்ள எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனா அடுத்தவங்களுக்குன்னா உடனே ஓடி போய் செய்வாங்க. அந்த மாதிரி பொது அறிவு அப்படின்னு பேரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுய முயற்சி. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எதையுமே அவங்களுடைய தன்னுடைய நாம தான் பேர் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவங்களுடைய சொந்த முயற்சியிலேயே எதுவாக இருந்தாலும் செய்வாங்க. அடுத்தவங்களுடைய இதை ஏற்றுக்கிட்டாலும் கூட அவங்க முன்னணியில் இருக்கணும்னு நினைப்பாங்க. அதை வந்து சுய முயற்சின்னு சொல்றோம். அப்புறம் தைரியம் அப்படின்னு சொல்றோம். தைரியம் அப்படின்னா ஒரு சிலர் எதுவாக இருந்தாலும் ஒரு தைரியமா நின்று போராடுவாங்க, போராட்ட குணம், தைரியம். ஒரு சிலர் தன்னைத்தானே தாழ்வா நினைச்சுக்குவாங்க, அதாவது அவங்களே அவங்கள பத்தி தாழ்வா நினைச்சுக்குவாங்க. அந்த மாதிரி எண்ணம் செய்யணும் லக்கணத்துல இருந்து தான் மொத்தத்தில், லக்கணத்துல இருந்து தான் மற்றது எல்லாமே எடுப்போம். அடுத்தது கல்வி, படிக்கிறாங்கன்னு சொல்றீங்கன்னா கல்விங்கிறது 4ஆம் பாவமா எடுத்துட்டாலும் கூட நம்ம லக்கணம் அதை ஏத்துக்குதா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஒரு சிலர் படிக்கிறேங்க சார், எனக்கு படிச்சுக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் நினைவாற்றல் வர மாட்டேங்குது, எழுத முடியல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது எல்லாமே லக்கணத்தோட தொடர்பு படுறது. இது கல்வி, மதிப்பு, ஒருத்தர் நம்மளை மதிக்கிறது. அப்புறம் வெற்றி. இப்போ நம்ம எங்கேயாவது வெற்றினா ஒருத்தரோட சண்டைக்கு போய் தான் ஜெயிக்கிறதுன்னு இல்லை. ஒரு எந்த ஒரு அதாவது ஒரு பாடல், கலை சம்பந்தப்பட்டது, பாடல் கலை சம்பந்தப்பட்டது, சினிமா துறை, எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில வெற்றி பெறுவதற்கு தன்னுடைய சுய உழைப்பு ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுவும் வந்து நம்ம லக்னத்தோட ஒண்ணுதான் இருக்குது. அதே மாதிரி சமூக உறவு, சமூக உறவுனா வெளி தொடர்பு, அதாவது வெளி அதிகாரிகள் தொடர்பு, அல்லது கணவன் மனைவி உறவு, லைஃப் பார்ட்னர், இது எல்லாமே லக்னத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா வலி வேதனைகள்னு அர்த்தம். நம்ம உடம்பு இப்போ கிளனா வலிக்குது, அடிபட்டா வலிக்குது, வலி வேதனைகள் நம்ம அனுபவிக்கிறோம், அனுபவிப்போமா இல்லையா, அதுவும் லக்னத்துல இருந்தே நம்ம வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா இருக்கும். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா <clears throat> நம்பிக்கை, புகழ். நாம அதாவது ஒருவர் நம்ம மேல நம்பிக்கை வச்சிருக்கிறது, நம்ம அதாவது இல்லாதவங்களா கூட இருப்பாங்க, ஆனா அவரை நம்பலாமா அப்படின்னு சொல்லி பெரிய மனிதர்கள் கூட நம்பி ஒரு பணம் காசு கொடுக்கறதோ அல்லது ஒரு நம்பிக்கை வச்சு ஒரு அனுப்புறதோ இந்த மாதிரிலாம் வந்து இது வந்து லக்னத்தை இருந்து தான் தொடர்புல இருக்குன்னு வச்சுங்களேன். அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கௌரவம் அந்தஸ்து. அடுத்தவங்க நாம வந்து கௌரவமா இருக்கணும், மற்ற இடத்துக்கு போனால் நம்மளை மதிக்கணும், மதிப்பு கொடுக்காத இடத்துக்கு நம்ம இருக்கக்கூடாதுங்கிற அந்த எண்ணமும் லக்னத்தை தொடர்ந்தே வந்துட்டு இருக்குது. அப்புறம் பேராசை. பேராசைன்னா ஆசைங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கிறது, ஆசை இல்லாத மனிதரே கிடையாது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஆசைனா நியாயமான ஆசை, நியாயமற்ற ஆசை, பேராசை, பேரின்பம், சிற்றின்பம், இந்த மாதிரி நிறைய விஷயம். அதாவது ஐந்தாம் பாவத்துக்கு பொருந்தும் பேரின்பம் சிற்றின்பங்கிறது இருந்தாலும் இது வந்து நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் நம்முடைய லக்கண பாவம் தொடர்பு இருக்கணும். அப்புறம் அதே மாதிரி ரகசியம். இப்போ ஏதாவதுனா பார்த்தா நம்ம ரகசியமாக வச்சுக்கிறது, வெளியில முடிஞ்ச வரைக்கும் சொல்ல மாட்டாங்க, ரகசியமாக வச்சுக்கிறது. இது எல்லாமே லக்கணத்தை தொடர்புடைய காரகங்கள். அது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிங்க. அதே மாதிரி நம்ம லக்கணம் எது கூட தொடர்பு இருக்குது, அதாவது ஒன்னாம் பாவம் என்பது லக்கணம், அந்த லக்கணம் எந்த பாவத்து கூட தொடர்பு பெறுதோ அதை பொறுத்து சில விஷயங்கள் மாறும். அதுதான் இந்த மற்ற விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொன்னது. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தை முழுமையாக ஆராய்வதற்கு ரெண்டு பாவங்களை வைத்து அனைத்தையும் சொல்லிடலாம், அதாவது 70% சொல்லிடலாம். மீதி அதற்கு சம்பந்தப்பட்ட பாவங்களை நாம தேர்ந்தெடுத்து சொல்லணும். இப்போ நாலாம் பாவம்னா வீடு, வாகனம், கல்வி, தாயார், இந்த மாதிரி சொன்னாலும் கூட லக்ன பாவம் அதுக்கு எதுக்கு தான் சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஒன்னாம் பாவம் ரெண்டாம் பாவத்தை வைத்து நாம் வந்து கிட்டத்தட்ட 80% பலனை தீர்மானிக்க முடியும். அதே மாதிரி அந்தந்த பாவத்தினுடைய ஆரம்ப முனையே அந்த பாவத்தை தீர்மானிக்க மிகவும் வல்லமை பெற்றது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஒன்னாம் பாவத்தை பத்தி நம்ம எல்லாமே சொல்லியிருக்கிறோம். இதனால என்னுடைய விளக்கம் ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு பாவத்தின் கூட தொடர்பு பெறும் பொழுது இதை பத்தி முழு விளக்கமா உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நமச்சிவாய வாழ்க. அவனர்களாலே அவன்தான் வணங்கி.